அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போற காரணம் என்னன்னா, கோயம்புத்தூர்ல இப்போ ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. கோயம்புத்தூர் வாசிகள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு திறக்கப்பட்ட அந்த மேம்பாலம், அந்த மேம்பாலத்துக்கு வந்து ஒரு பெயரை சூட்டுறாங்க. அந்த பெயரை சூட்டுறது வந்து என்னன்னா ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படின்னு சொல்லி சூட்டியிருக்காங்க. இதுல என்ன தப்பு? அவர் ஒரு விஞ்ஞானி தானே, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே, அதுவும் கோயம்புத்தூரை சேர்ந்தவர் தானே, அவர் பேர் வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. இதை நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மமா அணுகுறீங்க? நாயுடுன்றனால எதிர்க்கிறீங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவும் காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அந்த மனசுல எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும், நியாயமான எண்ண ஓட்டம். ஆனால் இந்த ஜிடி நாயுடு மேம்பாலம்ன்றத வந்து இவங்க அறிவிச்சது வந்து பிரச்சனை கிடையாது. அதே டயத்துல இன்னொரு ஆணையான ஒரு பிறப்பிக்கிறாங்க. என்ன ஆணை பிறப்பிக்கிறாங்கன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து சாதியின் பெயரால் இருக்கக்கூடிய தெருக்களையும் ஆஹ் இதர நிறுவனங்களையும் மாற்றி அமைக்கிறதுக்குண்டான அரசு ஆணையை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்கு. அதற்குண்டான வழிகாட்டுதல் நெறிமுறையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கு. இதை நம்ம எப்படி பாக்குறது? அதாவது வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லிதான் வந்து ஆன் ரெக்கார்டுல சுதந்திர போராட்ட தியாகியாகவும் கெசட்லயும் வந்து பாத்தீங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லிதான் இருக்கு. ஆனா அது என்ன பண்ணாங்கன்னா வ உ சிதம்பரனார் மாத்தினாங்க. இப்ப வ உ சியா மாத்திட்டாங்க, டோட்டலாவே மாத்திட்டாங்க. சரி, ரைட்டு, ஓகே. முத்துராமலிங்க தேவர் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு இருக்கிறத அந்த தெருக்களுக்கு பேரை பிராத்தியும் முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லி மாத்த போறாங்க. சரி, ரைட்டு, ஓகே. சுந்தரலிங்க நாடார் தமிழ்நாடுன்னு பேரை வைக்கிறதுக்காக வாழ்நாள் முழுதும் வந்து உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து கடைசி சாகும் முறை உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து கடைசி இறந்தும் போயிட்டாரு. அவர் பேர் சங்கரலிங்க நாடார். செய்தித்தாள்லயும் சரி அவருடைய கையெழுத்துலையும் சரி சங்கரலிங்க நாடார் தான் வந்து அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா சங்கரலிங்க நாரா மாறிட்டார். முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்க நாரா மாறிட்டாரு. வ உ சிதம்பரம் பிள்ளைவார் வந்து பாத்தீங்கன்னா வஉசியா மாறிட்டாரு. சங்கரலிங்க நாடார் வந்து சங்கரலிங்க நாரா மாறிட்டாரு. ஆனா ஜிடி நாயுடு மட்டும் வந்து மேம்பாலம் வைக்கிறாங்களே, அது இதே அரசாங்கம் செய்யுது, இது என்ன மாதிரி ஒரு மனநிலை? அப்ப தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து சாதி பேரை போடக்கூடாது, தமிழ் பேசாத பிற மொழி சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி பேர் போட்டுக்கலாமா? அப்ப இது என்ன மாதிரி மதி? அப்ப இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொள்ளக்கூடிய ஆஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பூர்வீகம் வந்து அந்த ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்ததால் அவர் இப்படி நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியிலும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ட்ரோல் கண்டென்ட்டாவே ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து ட்விட்டர் ஓப்பன் பண்ணிங்கனாலும் சரி, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிங்கனாலும் சரி, ஏன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால முத கொண்டு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பிரச்சனையை வந்து போய்கிட்டு இருக்கு, ட்ரோல் கண்டென்ட்டா போய்கிட்டு இருக்கு. அதே இந்த கேள்வியை போயிட்டு வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு போய் கேட்கிறாங்க, சார் நீங்க வந்து இந்த மாதிரி சொல்றீங்களே சார், ஜிடி நாயுடுன்னு சொல்லி வைக்கிறாங்க, அது ஜாதி பேர் இல்லையா? நீங்க வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற முத்துராமலிங்க தேவர் அந்த அந்த தெருக்கள் பேரையும் அந்த ஊர் பேரையும் ஆஹ் வ உ சிதம்பரம் பிள்ளை இது எல்லாத்தையும் வந்து மாத்திட்டே வரீங்க, ஆனா இதை மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி பண்ணீங்க கேட்டதுக்கு அப்படின்னா ஜிடி பாலமா வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு கேள்வி. சபாஸ், நல்ல கேள்வி, உண்மையிலே அற்புதமான கேள்வி சார்.
அவங்களுடைய சொந்தக்காரங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்களும் சரி, எல்லா பொது நிறுவனங்களும் சரி, நிறுவனத்துடைய பேர் என்ன தெரியுமா? ஜிடி. அவ்வளவுதான். ஜிடி நாயுடுன்னு சொல்லி எஜுகேஷன் ட்ரஸ்டோ ஜிடி நாயுடு கம்பெனின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. அவரோட கம்பெனி என்ன இருக்கு, எல்லாமே வந்து ஜிடின்னு தான் சார் இருக்கு. ஜிடி குரூப் ஆஃப் கம்பெனின்னு தான் இருக்கு. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை கூட வந்து ஒரு அடிப்படையை வந்து தெரிஞ்சு கொள்ளாம நீங்க அதை போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரோல் கண்டென்ட்டா மாத்துறீங்க. ஜிடி பாலனா வைக்க முடியும், வைக்கலாமே. G D educational trust, G D companies, group of company இருக்கிறப்ப அவங்க சொந்தக்காரங்க, அவங்களோட ரத்த வழி சொந்தக்காரங்களே வந்து வைக்கும் பொழுது நீங்க வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை சேர்த்து வைக்கிறதுல உங்களுக்கு ஏன் சார் அவ்வளவு மும்பரம்? உங்களுக்கு ஏன் அந்த மும்பரம்னு கேட்கறேன் நான். அந்த குடும்பத்தாலே அதை கேட்க போறது கிடையாது. ஏன்னா அவங்க நடத்துகின்ற அனைத்து நிறுவனங்களுமே ஜிடி குரூப் ஆஃப் கம்பெனி தான் இருக்கு. அப்படி இருக்க எப்படி சார் வந்து இதை கொண்டு வர முடியும்? அவர் அது மட்டும் இல்லாம திக தலைவர் அவரு ஆசிரியர் கி வீரமணி ஐயா, அவரும் அதே மாதிரிதான். என்ன தவறு? வரிஞ்சு கட்டிட்டு வராங்க, எல்லாருமே வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. ஜிடி நாயுடுவை இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே அவரோட விஞ்ஞானியை தான் பாக்குறாங்க. ஆனால் நீங்க செய்த இந்த வேலையினால இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஜிடி நாயுடுன்றது வந்து அந்த ஜாதி பேரு முன்னாடி இருக்கு அப்படின்ற ஒரு ட்ரோல் கண்டென்ட் ஆயிட்டாப்புல இன்னைக்கு அவரு. இது இவ்வளவுதான் கொண்டு போய் நிப்பாட்ட யாரும் நீங்க தான். ஏன் இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அப்படின்னு சொல்லி அவங்க பேர்லயே வந்து ஆஹ் ஸ்கீம்ஸ் இருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட். அதை எடுக்க முடியுமா? அதை எடுக்கல இன்னைக்கு வரைக்கும். ஏன் உங்க இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசாங்கத்துல இருக்கிற முக்கியமான அமைச்சர்களும் சரி, ஆஹ் பாஜகவோட வந்து மாநில பொதுச் செயலாளர் சீனிவாச ரெட்டியாரும் சரி, காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற வேலுச்சாமி ரெட்டியார் ரெட்டியாரும் சரி, கே கே எஸ் ஆர் ரெட்டியாரும் சரி, நேரு ரெட்டியாரும் சரி, இவங்க எல்லாருமே ஒரே மேடையில உட்கார்ந்து ரெட்டியார் மாநாட்டுல பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நாங்க இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைன்றாங்க. அதெல்லாம் நிப்பாட்டுங்க சார். முத சாதியின் பெயரால் வந்து உங்க அமைச்சர்களும் சரி, இதுல எந்த ஒரு கட்சி பாகுபாடும் இல்லாமல் பாஜக, காங்கிரஸ், திமுக எல்லாருமே இணைந்து வந்து நடக்கிறாங்க. அதிமுக நிர்வாகிகள் கலந்துருக்காங்க அதுல. அதை வந்து தடுத்து நிறுத்துங்க சார், சாதி தானா ஒழியும். அப்போ உங்களோட கான்செப்ட் என்னவா இருக்கு? தமிழ்நாட்டுக்காரையும் தமிழ் மொழி பேசுறவங்க தங்களுடைய குடிப்பட்டத்தை போடக்கூடாது, தேவர்னு போடக்கூடாது, பிள்ளைமாரும் போடக்கூடாது, முதலியாருன்னு போடக்கூடாது, ஆசாரின்னு போடக்கூடாது. அப்ப என்ன மாதிரி மனநிலை இது? இது எங்க கொண்டு போய் நிறுத்தது போய்? அப்ப இன்னைக்கு வந்து கல்லர் முக்குளத்தோர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கல்லருக்கு வந்து ஏழாயிரம் பட்டப்பேர்கள் இருக்கு, மறவருக்கு வந்து பத்துக்கும் மேற்பட்ட பட்டங்கள் இருக்கு. இந்த பட்டங்கள்லாம் அவங்க போட்டாங்கன்னா அப்ப சாதியும் கொண்டு போக போறீங்களா? அந்த தேர பேர்ல என்ன, அந்த தெருவோட பேரை என்ன செய்ய போறீங்க? இப்ப சிதம்பரத்துல வந்து மாரியப்பன் வாண்டையார் இருக்காப்ல ஐயா, அமரர் தெய்வ திரு மாரியப்பன் வாண்டையார் இருக்காரு. அந்த ஐயா வந்து கொடுத்த நிலங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாண்டையார் தெரு, வாண்டையார் ஊர் தான் இருக்கு. இப்ப அதெல்லாம் என்ன பண்ண போறாங்க? இது என்ன மாதிரி வந்து ஒரு மனநிலை தெரியலையே சார். அப்ப சீமான் அவர்கள் மீது எனக்கு வந்து ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசுறது சரின்ற மாதிரி ஆயிருதே.
ஏன்னா அவர் வந்து அவர் இந்த பிரச்சனை கேட்கிறாப்புல, ஜிடி நாயுடு ஏன் கேட்கிறாப்புல, அது கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அப்ப வந்து பார்த்தா ஜிடி பாலம் வைக்கலாமான்னு சொல்லி நக்கலா இவர் கேட்கிறாரு, தங்கம் தென்னரசு அமைச்சர் தங்கம் தென்னரசு கேட்கிறாரு, திக தலைவர் வந்து அவரும் பேசுறாரு. இதுல எராமிச எங்க மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், சிவகங்கை மாவட்டத்துல செட்டியார் ஆஹ் சுப வீரபாண்டியன் ஐயா, அவர் நாட்டுக்கோட்டை செட்டியார். அவர் தான் வந்து காதல் ஏதியா வந்து நல்ல காதல் கள்ள காதல் எல்லாமே காதல் தானையா அப்படின்னு சொல்லி பேசினவர். அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை போய் அவர் ஃபேமிலி போய் சொல்ல முடியுமா? நாட்டுக்கோட்டை செட்டியார் சங்கத்துல போய் சொல்ல முடியுமா? ஐயா அவரு வந்து இதுல இந்த விஷயத்தை வந்து ரொம்ப நக்கலா பேசுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மொத போய் நகரத்தார் சங்கத்திலையும் நாட்டுக்கோட்டை செட்டியார் சங்கத்திலையும் இந்த சங்கத்தை வைக்காத அவருடைய சொந்த சாதியில போயிட்டு வந்து சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து நிக்கலாம். இப்ப நான் வந்து சாதியை வேணாம்னு சொன்னேன்னா வந்து மொத என் குடும்பத்துல இருந்து என்னோட சமுதாயத்துல இருந்து நான் ஆரம்பிக்கணும். நான் அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து தேவரும் போட்டுக்கிட்டு நீ பிள்ளை மரம் போடாத நீ முதலியாரும் போடாதுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய தவறான விஷயம், அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் கிறுக்குத்தனம்ன்றதை வந்து மக்கள் அறிவாங்க. அதே மாதிரிதான் இந்த விஷயமும் முத்துலட்சுமி முத்துலட்சுமி ரெட்டியார் அம்மையாரோட பேர்ல வந்து திட்டங்கள் இருக்கலாம், ஜிடி நாயுடுன்ற பேர்ல வந்து மேம்பாலம் இருக்கலாம். ஆனா மத்த ஜாதிக்காரன் வந்து வ உ சிதம்பரம் பிள்ளைமாரோ இல்ல வந்து சங்கரலிங்க நாடாரோ முத்துராமலிங்க தேவரோ இதுல எண்ணற்ற இது டி கே கிருஷ்ணமாச்சாரி ஐயங்காரு அந்த மாதிரி வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் யாரு பேருமே வைக்க கூடாதுன்னா அப்ப என்ன சொல்ல வருது சார்? உங்க கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வீக்காக போறதுக்கு காரணம் வந்து அது வேற யாரும் கிடையாது, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எதிர்கட்சினே தமிழ்நாட்டு ஒண்ணு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா கொடநாடு வாசல்ல நிப்பாட்டி வச்சிருந்தாங்க அவர் விஜய் அவர்களை. ஆனா விஜய் வந்து என்னோட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்காரு, ஏங்க என் கூட கூட்டணி வாங்க அப்படின்னு நிக்கிறாரு. அப்படி வந்து எதிர்கட்சி எனக்கு நிக்குது, ஆளுங்கட்சிக்கு முறையான எதிர்கட்சி இல்லாம போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல உங்களுடைய கட்சி நிர்வாகிகளும் உங்களுடைய நிழலில் வாழக்கூடிய திக கட்சியும் இதர விசிகா கட்சிகளும் செய்கின்ற இந்த மாதிரி அட்ராசிட்டிகளை வந்தனால உங்களுடைய கவர்மெண்ட் திருப்பி வருமான்ற ஒரு கேள்விக்குறிய கொண்டு போய் நிறுத்திடும் கண்டிப்பாக. இதை வந்து தயவு செய்து இந்த மனப்பான்மை வந்து தமிழக அரசாங்கமும் சரி திமுக அரசாங்கம் திமுக கட்சியும் சரி மாற்றிக்கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமான கடமையாக இருக்கு. நீங்க வந்து ஒரு பொது அரசியல் ஒரு பொதுநலவாதியா இருந்தீங்கன்னா வந்து ஒரு பொதுவா வந்து ஒரு இடத்த விஷயத்த பண்ணிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு தெலுங்கு சாதிகளுக்கு மட்டும் வந்து ஒரு சலுகையாகவும் தமிழ் சேவை செய்கின்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கப்படுவதும் இது எவ்விதத்தில் நியாயமானதும்? இது ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை வந்து பூதாகரமா எழுதாதான் இப்பயே அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு. ஆக தமிழ்நாட்டில் உள்ள சுதந்திர போராட்டங்கள் தியாகிகள் அன்றைக்கு என்ன பெயரை பயன்படுத்தினார்களோ, கெஜெட்டில் அவர்கள் என்ன வந்து கையெழுத்து போட்டார்களோ அதே பேரிலே வந்து தெருக்களும் சரி பாலங்களும் சரி இதர கல்வி நிறுவனங்களும் சரி இருந்தா அதனால எந்த சாதி பிரச்சனை வருது? இது வரைக்கும் தமிழ்நாட்டுல முத்துராமலிங்க தேவர் கல்லூரின்னு சொல்லி இரண்டு கல்லூரி இருக்கு. இந்த இரண்டு கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வந்திருக்கு?
நாடார் உறவு முறைன்னு சொல்லி வந்து பார்த்தா கல்வி நிறுவனங்களும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரியிலும் இருக்கு. என்ன பிரச்சனை வந்திருக்கு? முதலியார் என்ற பேர்லயும் வந்து ஏகப்பட்ட கல்லூரிகள் இருக்கு. என்ன பிரச்சனை வந்திருக்கு? இதனால என்ன வந்திருக்கு? இதை மக்களை திசை திருப்புற மாதிரிலாம் இருக்குது. வேற ஒரு பிரச்சனை வந்து திசை திருப்பி கொண்டு போவதற்காக இதை பயன்படுத்துற மாதிரி தெரியுது. இது ரெண்டு நாளா அந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. கரூர் கரூர் நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்ததை வந்து பார்த்தா மறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி நடந்தது மறந்துட்டாங்க. அதுக்காண்டி இதை பயன்படுத்த முடியுதோ என்கின்ற ஐயம் பொதுமக்கள் மத்தியில் கண்டிப்பா இருக்கத்தான் செய்கிறது. ஆக தயவு செய்து பழைய சுதந்திர போராட்ட தியாகிகளை சுதந்திர போராட்ட தியாகிகளை பாருங்க. அவங்க தமிழரா இருந்தாங்களா அவங்க சாதி வெறியா பார்க்காதீங்க. அவங்க தெலுங்கரா இருந்தா அவங்க வந்து சுதந்திர போராட்ட தியாகியாகவும், தமிழர்களாக இருந்தா அவர்கள் சாதி வெறியாகவும் சாதி சங்க தலைவரும் கொண்டு போகின்ற இந்த மனப்பாங்கானது எங்களுடைய தலைமுறையிலே நிறுத்துவதற்குண்டான வேலையை இந்த அரசாங்கம் சேர்ந்து செய்தால் மட்டும்தான் அது நடைபெறும். இல்லாவிட்டால் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு அது நீங்க மீண்டும் ஆட்சியில் அமர்வதற்கு அந்த நாற்காலி மேலே நாலு ஆணிகள் அடைக்கிற மாதிரி இந்த பிரச்சனை வந்து நிற்கும் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.